Namachivayam. Jai Varahi. Happy new year. உலக மக்கள் அனைவருக்கும் வாராகியுடைய நல்வாழ்த்துக்கள், நல்லாசிகள், இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புது வருஷம் எப்படி இருக்க போகுது 2026 எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பு. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த 2025 கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ஒரு ஒரு ஹைக், ஒரு வளர்ச்சியை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். நிறைய தடுமாற்றத்தில் இருந்தவர்கள், நெக்ஸ்ட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்தவங்க, நிறைய அரசியல் நண்பர்கள், அரசியல் தலைவர்கள், நிறைய அரசியல் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு நல்ல ஃப்யூச்சர் கிடச்சிது, ஒரு பெரிய செட்டில்மெண்ட்டு கிடச்சிதுன்னு நம்ம சொல்லலாம். ஒரு நல்ல இடத்துல போய் அவங்க செட்டில் ஆகிட்டாங்க அப்படி கூட நம்ம சொல்லலாம். அப்போ அதை போல் இந்த 2025 எனக்கு தெரிஞ்சு ஒரு 80% உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களுக்கு சிறப்பாகவே இருந்தது, நல்லாவே இருந்தது, எந்த குறையுமே இல்லை. மேபி ஒரு 20% மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில கஷ்ட நஷ்டங்கள் இருந்திருக்கலாம். ஒரு 20% மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். மேபி மெயினாக ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், வேலை போயிடுச்சு, வேலை தேடினேன், வேலை கிடைக்கல, அண்ட் then அதில் வந்து ட்ரபுள், இல்லைன்னா அங்கே வந்து இது என்ன ஒரு சட்ட சிக்கல்கள் மாட்டி விட்றது, ஒரு கேஸ் போடுற மாதிரி இருக்குது, ஒரு வீண் பழி சுமத்துவது, ஒரு பெரிய ஆபத்தில் போய் மாட்டிக்கிறது. இப்போ அவங்க வந்து அந்த ஊரில் வெளிநாட்டில் வந்து கேஸ் போடுற மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி ஜாப் ரிலேட்டடாக அல்லது ஒரு ஃபேமிலி ரிலேட்டடாக அண்ட் then business ரிலேட்டடாக நிறைய அன்பர்களுக்கு இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஒரு கிட்னஸ், ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய அன்பர்களுக்கு நம்ம நிறைய பார்க்குறோம். ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறாங்க, வருஷத்துக்கு ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க. அவங்கள ஒரு கிடிட்னஸ் வந்துடுது, ஒரு நடுக்கம் வந்துடுது. ஆர்டர்ஸ் குறையுது, லேபர்ஸ் சரி இருக்க மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா ஆர்டர்ஸ் இருக்குது, லேபர்ஸ் இல்லை, லேபர்ஸ் இருந்தால் ஆர்டர் இல்லை, ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தாக்கா வெளியில் பேமெண்ட்டு வர மாட்டேங்குது. ஸோ இது மாதிரியான எக்ஸ்போர்ட்டு ரிஜெக்ஷன் வர்றது, இதெல்லாம் பெரிய சவாலாக இருக்குது. அப்போ எனக்கு தெரிந்த ஒரு 80% பீப்புள்ஸ், பிஸ்னஸ் செக்டராகட்டும், இல்லை ஜாப் செக்டராகட்டும், ஃபேமிலி செக்டரு, சினிமா துறையில் சினிமா துறையில் அரசியல் நண்பர்கள், எனக்கு நிறைய அரசியல் நண்பர்கள் இருக்கிறார்கள், ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இப்போது ரன்னிங்கில் இருக்கக்கூடிய நிறைய அரசியல் நண்பர்கள் நம்ம தமிழ்நாடு மட்டும் அல்லாது கர்நாடகா, பெங்களூர் ஆகட்டும், இல்லை ஆந்திர பிரதேஷ் ஆகட்டும், தெலுங்கானா ஆகட்டும், நம்ம இடத்துல வாராகி இடத்துல வராத அரசியல் தலைவர்களே இல்லை. அப்போ அனைவருக்குமே 2025 ஒரு மிக சிறப்பாகவே எதிர்பார்ப்போடு அமைந்தது. ஒரு 20% அன்பர்களுக்கு மட்டும்தான் சில கஷ்ட நஷ்டங்கள் இருந்தது. அப்போது 2026 பிறக்க போகுது. 2026 இது எப்படி இருக்க போகுது? இதில் மெயினாக 3 சப்ஜெக்ட். ஒன்று சனி பெயர்ச்சி, இன்னொன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி. 3 பெயர்ச்சிகளை இந்த புது வருஷம் உள்ளடக்கி உள்ளது. அப்போ சனி பெயர்ச்சின்னு வந்துட்டுனாக்கா கும்பராசிக்கு பாத சனி, ஜன்மராசி மீன ராசிக்கு ஜன்ம சனி, மேஷ ராசிக்கு சனி ஏழரை சனி ஆரம்பம். இது திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, இது நிச்சயம் நடக்கும், ஜெயிக்கும். குரு பகவான் குரு பெயர்ச்சி வந்ததுன்னா குரு வந்து கடகத்தில் உச்சம் பெற்று விளங்கப் போகிறார். குரு சனி தொடர்பு, நிறைய அரசியல் ஆதாயங்கள், நிறைய அன்பர்களுக்கு அது ஒரு கோடீஸ்வர யோகத்தை தரப்போகுது. அதே போல் ராகு கேது பெயர்ச்சி, மகரத்தில் ராகு, எங்க கடகத்தில் கேது. இப்போ இந்த 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கியது தான். ஸோ இந்த 4 பிளானட்டை உள்ளடக்கியது தான் இந்த 2026 எப்படி இருக்க போகுது அப்படி ஒரு காம்போ மாதிரி 12 ராசிக்கும் தனித்தனியாக தனித்தனியாக நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், புத்தாண்டு ராசி பலன் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு. ஆங்கில புத்தாண்டு அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, எல்லோரும் பரபரப்பாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வருஷம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு மற்றும் ஒரு தலைமுறையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு வருஷம். இந்த வருஷம்தான் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்க போகுது. அடுத்து உங்களுக்கு வளர்ச்சி இருக்கா, அடுத்து உங்களுக்கு பதவிகள் இருக்கா, அடுத்து உங்களுக்கு எதிர்காலம் இருக்கா இல்லையான்னு சொல்லக்கூடிய தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான ஒரு வருஷம் இந்த 2026. சிம்ம ராசி அன்பர்களே, மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை ராசியில் இருக்கக்கூடிய கேது. ராசியில் இருக்கக்கூடிய கேது, அந்த கேது பகவான் இந்த 2026 உங்கள் ராசியை விட்டு வெளியில் போகிறாரு. மேபி ஒரு ஆகஸ்ட் மாதம் சமயம், ஆகஸ்ட் மாதம் சமயத்தில் நிச்சயமாக அந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்து சிம்மத்தை விட்டு கேது வெளியில் போனாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை குறைஞ்சிரும். 6 12 வந்துடுவாங்க. இந்த ராகு கேதுவே உங்களுக்கு நல்ல யோகமான ராகு கேதுவாக மாறி விடுவார்கள்.
புரியுதுங்களா? இந்த ராகு கேதுவே மிகவும் யோகமான ராகு கேதுவாக உங்களுக்கு மாறிவிடுவார்கள். அப்போ நிச்சயமாக சிம்ம ராசி அன்பர்களை, கேது சிம்மத்தை விட்டு வெளியில் போனாலே உங்களுக்கு எல்லா விதமான தடைகளும் விலகும். சிம்ம ராசிக்கு என்ன சார் பிரச்சனை? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எதை எடுத்தாலும் ஒரு தடை வருது. என்ன முயற்சி எடுத்தாலும் அதிலெல்லாம் ஒரு கஷ்டம் வருது. எந்த மாதிரியான முயற்சி செய்தாலும் அதில் வந்து ஒரு முட்டுக்கட்டை ஏற்படுது. கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ண முடியல, கம்ப்ளீட் பண்ண முடியல. இப்படியெல்லாம் கஷ்டப்படுகின்ற சிம்ம ராசி அன்பர்களே, இந்த புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு முதல் நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கு அமையும். கவலை வேண்டாம். குறிப்பாக ராசிக்கு 12ஆம் இடத்துல வரக்கூடிய குரு, அதே போல் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க சிம்ம ராசி அன்பர்களே, உங்களை வாழ வைப்பதற்கென்று பொதுவாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்ம ராசி இருபாலரும் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். சனி பகவான் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தப் போகிறார். சிம்மத்துக்கு 8ஆம் இடத்துல சனி. ஏன் 8ஆம் இடத்துல சனி வந்தால் ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க? ஒன்றும் இல்லைங்க, அவர் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். சிம்மத்துக்கு 10ஆம் இடம் எது சொல்லுங்க பார்க்கலாம். சிம்மத்துக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொன்னால் எதுங்க? ரிஷபம். அந்த ரிஷபத்தை சனி 3வது பார்வையாக பார்க்கிறார். அப்போ என்னாகும்? தொழில் சம்பந்தப்பட்டதெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும். வருமானம் சம்பந்தப்பட்டதெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கும். ஒரு அண்டர் பிஸ்னஸ் ஒரு ரேட்டிங் மாதிரி அங்கே வந்து ஒரு உங்களுக்கும் மற்றவங்களுக்குமான ஒரு அக்ரிமெண்ட்டு, நீ என்ன சம்பாதிக்கிறவியோ எனக்கு அதில் பாதி கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் கடுமையாக உழைச்சி சம்பாரித்து இன்னொருத்தருக்கு பாதி வந்து ஒன்றுமே இல்லாம ஒருத்தன் வாங்கிட்டு போவான். அதை போல் நிறைய அக்ரிமெண்ட் பேமெண்ட் வெளியில் போகும். உங்கள் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கலாம், ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், ஏன் ஃபேமிலி பார்ட்னராக கூட இருக்கலாம். அந்த மாதிரிலாம் அக்ரிமெண்ட்டு நிறைய வேஸ்ட்டு பண்ணியிருப்பீங்க, வீண் விரயங்கள் இருந்திருக்கும். ஆனால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த வருஷம் சரியாகும். கேது வெளியில் போயிட்டாருன்னா பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்.
நிறைய விடுபட்டு போன தொழில்களை மீண்டும் தொடங்குவீர்கள். நிறைய தொழில் அமைப்புகளாக இருக்கும், ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், அல்லது ஆயில் கம்பெனியாக இருக்கலாம், இரும்பு கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரிஸு, பெரிய பெரிய கம்பெனிஸு, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், இல்லை வந்து சிப்காட் நிறுவனங்களாக இருக்கலாம், இரும்பு தொழிற்சாலைகளாக இருக்கலாம், வண்டி வாகன தொழிற்சாலைகளாக இருக்கலாம். ஸோ பிஸ்னஸ் ஒரு 2 வருஷம் ஆகுது நான் அதை விட்டுட்டேன் சாமி, ஒரு கடுமையான சூழ்நிலை, நின்று போன தொழில்கள், தடைப்பட்ட தொழில்கள், தடைப்பட்ட தொழில்களை மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த 2026 எப்படி பார்த்தாலும் சிம்ம ராசிக்கு மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கை. இது நடக்குமா, இது நடக்காதா, இது எப்படி கொண்டு போகிறது, இது எப்படி இருக்குங்கிற பயம் இருக்குமே ஆனால், இது எப்படி நடந்து கொண்டு போகிறது, நடக்குமா நடக்காதா அப்படின்னு உங்கள்கிட்ட பயம் இருக்குமே ஆனால் அந்த பயம் விலகும். கவலை வேண்டாம் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. மெயினாக தொழில் செய்யக்கூடியவங்க, கம்பெனியை வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதெல்லாம் நிறைய மனக்கவலைகள், மனக்குழப்பம், மனசில் பயம், தொழில் சம்பந்தப்பட்ட பயம், அதே போல் இடம் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள், மெயினாக இடதோஷங்கள். இடதோஷம்தான் நான் ரொம்ப குறிப்பாக சொல்கிறது. இடதோஷங்கள் இதெல்லாம் தொழிலில் பிரச்சனையை ஏற்படுத்தும். பிஸ்னஸ் நல்லா இருந்தாலுமே கூட ப்ராஃபிட் இல்லாமல் இருக்கும், ஃபியர்னஸாக இருக்கும், அல்லது ஒரு நிலையற்ற தன்மை இருக்கும். இதெல்லாம் இந்த பூமி சம்மந்தப்பட்ட தோஷங்கள் எத்தனையோ நம்ம பார்க்குறோம். நம்ம அந்த பொள்ளாச்சி சைடு, பல்லடம் சைடு நிறைய தோட்டங்கள், தேங்காய் மண்டி வச்சுருப்பாங்க, இல்லை வந்து வெஜிடபிள்ஸ் வச்சுருப்பாங்க, ஃப்ளவர்ஸ் வச்சுருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு வந்து ஒரு இறக்கத்தை கொடுத்துடும். இடதோஷங்கள், போட்டி பொறாமைகளால் வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ இவையெல்லாம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே. இதெல்லாம் சரியாகக்கூடிய வருடம், புத்தாண்டு இதெல்லாம் உங்களை வாழ வைக்கும். அப்போ இதுக்கு என்ன செய்யணும்? அதற்குரிய பரிகாரங்கள் செய்வது சிறப்பு, வழிபாடுகள் செய்வது சிறப்பு. அதே போல தான் அரசியல் நண்பர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ சிம்ம ராசி அன்பர்கள் நிறைய தொலைக்காட்சிகள் மற்றும் மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க அதில் சிறப்பாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு கூட இன்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருந்து வருகிறது. அப்போ அவங்களுக்கு கூட கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். சிம்ம ராசி அன்பர்களே, மீடியா துறையாகட்டும் அல்லது பத்திரிகை அன்பர்களாகட்டும், அரசியல் நண்பர்கள், அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் நல்ல போஸ்டிங், நல்ல பதவி கிடைக்க போகுது, கௌரவம் கிடைக்க போகுது. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஜெயிக்கக்கூடிய காலம். ஆனால் அது கடைசி வரையிலும் டெஸ்டாகவே இருக்கும். கிடைக்குமா கிடைக்காதா, ஜெயிப்பமா ஜெயிக்க மாட்டோம், ஒரு சந்தேகம் இருக்கும். நிறைய கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும், கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். ஆகையினால் கவலை வேண்டாம் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. இந்த வருடம் எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகளிலிருந்து விடுதலை, எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து எளிமையாக விடுபடலாம். கவலை வேண்டாம் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல் அரசியலில் வந்து இப்போ நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அரசியலில் வந்து நிறைய சேஞ்சஸ் வரப்போகுது. மக்களிடத்தில் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். புதிய பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். செலவீனங்களை மட்டும் பார்த்து செய்வது சிறப்பு. கொஞ்சம் செலவு பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல தான் வேலை வாய்ப்புகள், குடும்பம். சிம்மராசிக்கு நிறைய குடும்பத்தில் வந்து குடும்ப பிரச்சனைகள் நிறைய இருந்து வருது. அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, அசட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அங்கம் பங்காளிங்கள் பிரச்சனை, மெயினாக கணவன் மனைவி பிரச்சனை, இதெல்லாம் நிறைய பார்த்துட்டு வராங்க நம்ம சிம்மராசி அன்பர்கள். ஸோ அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள், உறவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகும். குறிப்பாக வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது. வெற்றி உறுதி.